அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Ushanandhini, Siddha physician, Lotus Women Care Hospitals, P C O S Speciality Centre, Saibaba Colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை இன்று நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நிறைய பேர் வந்து எண்ணெய் பதார்த்தம் சாப்பிடலாம், எண்ணெய் யூஸ் பண்றதே ரொம்ப பயப்படுறாங்க. அப்படியே ஒரு ரெண்டு ட்ராப் மூணு ட்ராப் தான் யூஸே பண்ணுவாங்க. அந்த எண்ணெய் யூஸ் பண்றது வந்து நல்லதா கெட்டதா, எண்ணெயை டோட்டலா அவாய்ட் பண்ணிடணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அந்த மாதிரி எண்ணெயை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணணும், ஆஹ் அந்த கொழுப்பு வந்து நம்ம உடம்புக்கு நல்லதா கெட்டதா, அப்போ கொழுப்பு உணவுகளை டோட்டலா அவாய்ட் பண்ணிடணுமா அப்படிங்கிறத பத்தி எல்லாம் தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். ஸோ கொழுப்புல நல்ல கொழுப்பும் உண்டு, கெட்ட கொழுப்பும் உண்டு. இந்த கொழுப்புங்கிற ஒரு விஷயம் நம்ம ஒவ்வொரு செல்லினுடைய அங்கமாக இருக்கு. ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் கொழுப்பு இருக்கு. நம்ம உடம்புல வீக்கங்கள் வரக்கூடாது, அங்கங்க வீக்கம் இல்லாம இருக்கணும் அப்படின்னா இந்த கொழுப்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆன்டி இன்ஃப்ளமேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொழுப்பு இருந்தாதான் நமக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த கொழுப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய நுண் ஊட்டச்சத்து அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். மேக்ரோ நியூட்ரியன்ட் எப்படி நமக்கு வந்து புரதம் ஒரு மேக்ரோ நியூட்ரியன்ட்டோ, கார்போஹைட்ரேட் ஒரு மேக்ரோ நியூட்ரியன்ட்டோ, அதே மாதிரி கொழுப்புன்னு சொல்லக்கூடிய இந்த ஃபேட்டும் வந்து ஒரு மேக்ரோ நியூட்ரியன்ட். இது இல்லை அப்படின்னா நம்ம மூளை செயல்படுவதே கம்மி ஆயிடும். ஸோ நம்ம சந்தோஷமா இருக்கணும், நம்ம மூட் நல்லா இருக்கணும், நம்ம ஒருங்கிணைச்சு செயல்படணும், ஒரு விஷயத்தை அடுத்து அடுத்து டக்கு டக்குன்னு செய்யணும் அப்படின்னா நமக்கு கொழுப்பு கண்டிப்பாக வேணும். அதே மாதிரி ஜாயிண்ட் நல்லா மூவ் ஆகணும், நமக்கு வந்து ஃபிளெக்சிபிளா இருக்கணும், அந்த பிசு பிசுப்பு தன்மையில கழு கழுக்குன்னு சவுண்டு வராம இருக்கணும்னா நம்ம உணவுல கண்டிப்பா கொழுப்பு சேர்த்திக்கணும். ரத்த குழாய்கள்ல அடைப்பு வராம இருக்கணும் அப்படின்னா கொழுப்பு கண்டிப்பா தேவை. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து ஹார்மோன் பிரச்சனை வரக்கூடாது, ஆஹ் பிசிஓடி பிசிஓஎஸ் பிரச்சனை இருக்கக்கூடாது, கருப்பை கட்டிகள் வரக்கூடாது, மெனப்பா சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து ரொம்ப துன்புறுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா இந்த நல்ல கொழுப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்ப டாக்டரே கொழுப்பு சாப்பிட சொல்றாங்க, எல்லாமே சாப்பிடலாம் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு ஆய்வுல என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பன்னெண்டாயிரம் ஆண்களையும் பெண்களையும் வந்து ஒரு பத்து வருட காலத்துக்கு வந்து அவங்களுக்கு கொழுப்பே இல்லாம சாப்பிட வச்சிருக்காங்க. லோ ஃபேட் டயட் அப்படின்னு ஒரு பேர்ல அவங்கள சாப்பிட வச்சு ஒரு ஆய்வு பண்ணிருக்காங்க.
இந்த ஆய்வுல அந்த பனிரெண்டாயிரம் ஆண்கள்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தாறு சதவீதம் அவங்க டிப்ரெஷன் அப்படிங்கிற மனச்சோர்வு நோயால பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறது ஆய்வு. அதே மாதிரி பெண்கள்ல கிட்டத்தட்ட முப்பத்தேழு சதவீத பெண்கள் இதே மனச்சோர்வுன்னு சொல்லக்கூடிய டிப்ரெஷனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம கொழுப்பே இல்லாம ஒரு விஷயத்த சாப்பிட்டோம் அப்படின்னா, நம்ம ஃபேட்டை டோட்டலா அவாய்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னா நம்ம மனம் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாகும் அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கும் பொழுது H D L, L D L, triglycerides, total cholesterol இந்த மாதிரி நிறைய வருது இல்லைங்களா, விஎல்டிஎல்லாம் வருது. ஸோ இந்த கொழுப்புல நமக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருக்கு, என்ன சாப்பிடலாம் என்ன சாப்பிடக்கூடாதுங்கிறது. ரெண்டு மெயின் கொழுப்பு அமிலம் வந்து நம்ம எடுத்துக்கணும். நல்ல கொழுப்பு என்ன அமிலம்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு வந்து மியூஃபா அப்படின்னு சொல்லக்கூடிய mono unsaturated fatty acid. So இந்த கொழுப்பு அமிலம் கண்டிப்பா முதன்மையான தேவைப்படக்கூடிய ஒரு கொழுப்பு அமிலமாக இருக்கு. இது செக்குல ஆட்டினா நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இதுல எல்லாம் நமக்கு இருக்கு. இந்த எண்ணெய் வகைகளை அளவா நம்ம யூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப தேவை. அதை யூஸ் பண்ணாதான் சர்க்கரையோடைய அளவும் கட்டுப்பாட்டுல இருக்கும், உங்களுடைய ரத்த அளவும் கட்டுப்பாட்டுல இருக்கும், ரத்த சர்க்கரையினுடைய அளவும் கட்டுப்பாட்டுல இருக்கும், ரத்த குழாய்களையும் அடைப்பு ஏற்படாம தடுக்க முடியும், ஹார்ட் அட்டாக் வராது, ஸ்ட்ரோக் வராது, மன ஆரோக்கியம் இருக்கும். அதுக்காக நம்ம இந்த செக்குல ஆட்டின எண்ணெய் வகைகளை பயன்படுத்தும் பொழுது அதுல இருந்து கிடைக்கக்கூடிய இந்த மியூஃபா அப்படிங்கிறது ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். அடுத்து ரெண்டாவது பாத்தீங்கன்னா பாலி அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பியூஃபா. இது வந்து கொழுப்பு மீன்கள்ல இருக்கு. இந்த பியூஃபாவோடைய ஒரு அங்கமா தான் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இருக்கு. ஸோ பியூஃபான்னு சொல்லக்கூடிய omega three fatty acid, poly unsaturated fatty ஆசிடா இருக்கக்கூடிய omega three fatty acid hormonal சிந்தசிஸ்க்கும் support பண்ணும், உங்களுடைய ரத்த குழாய் அடைப்புகளையும் சரி பண்ணும், உங்களுடைய ஜாயின்ஸையும் மொபிலிட்டியா பார்த்துக்கும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் இந்த பியூஃபா அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இதுவும் கண்டிப்பா நம்ம வந்து உணவுல சேர்த்துக்கலாம். வெஜிடேரியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கொட்டை வகைகள்ல நட்ஸ்ல நிறைய நமக்கு இந்த பாலி அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் இருக்கும். அதை வச்சு நம்ம ஹார்மோன்ஸை ஈஸியா பேலன்ஸ் பண்ணிக்க முடியும். ஒரு ஆய்வுல என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த கொழுப்பு அமிலம் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் எடுக்காதவங்களுக்கு, குறைவாக இருக்கக்கூடியவங்களுக்கு டிப்ரெஷன், ஆன்சைட்டி, ஓசிடி மாதிரியான பிரச்சனைகள், ஏடிஹெச்ன்னு சொல்லக்கூடிய attention deficit hyper activity disease இந்த மாதிரியான பிரச்சனைகள், லோன்லினஸ், மனச்சோர்வு மாதிரியான விஷயம், மனப்பதட்டம், இது எல்லாமே அதிகரிக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ யாரெல்லாம் ரொம்ப கொழுப்பை வந்து குறைச்சு குறைச்சு கான்சியஸா எண்ணெயே இல்லாம கொழுப்பே இல்லாம ஃபேட்டே இல்லாம ஒரு டயட்டை ஃபாலோ பண்றோம் அப்படின்னு சொன்னா அவங்க உடல் ஆரோக்கியம் மட்டும் கெடாம அவங்களுடைய மன ஆரோக்கியமும் கெடும் அப்படிங்கிறத நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். அப்ப கெட்ட கொழுப்புங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ். நீங்க ஒரு லேபிள், ஃபுட் லேபிள் வாங்கி பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட் இவ்வளவு சதவிகிதம் அப்படின்னு இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ்க்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இந்த வனஸ்பதி அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அதுதான் டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ். திரும்ப திரும்ப அந்த ஆயிலை ப்ராசஸ் பண்ணுவாங்க, அதுக்கு பேர் ஹைட்ரோஜினேட்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எண்ணெய்களை ஒரு ஹைட்ரஜன் மாலிகுல் அதில் ஆட் பண்ணி அதனோட தன்மையை மாத்தி நம்ம திரும்ப யூஸ் பண்ணும் பொழுது அது டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிடா மாறுது. உதாரணத்துக்கு நீங்க ஒரு ஆயில்ல ஒரு அப்பளம் பொரிக்கிறீங்க, இல்ல ஒரு சில்லி சிக்கன் பொரிக்கிறீங்க, அந்த எண்ணெயை நீங்க எடுத்து தோசைக்கு ஊத்தி சாப்பிடுறீங்க, அதை எடுத்து நீங்க ஒரு பொரியலுக்கு தாளிதமா யூஸ் பண்றீங்க அப்படின்னா நீங்க டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிடை அதிகப்படுத்துறீங்க அப்படின்னு அர்த்தம். அந்த டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ் தான் உங்க ரத்த குழாய்கள்ல அடைப்பை ஏற்படுத்துது, உங்களுக்கு இருதயம் சார்ந்த பிரச்சனைகளை அதிகரிக்கிறது, ரத்த அழுத்தத்தை அதிகரிக்கிறது, உடற்பருமனை அதிகரிக்கிறது, ஹார்மோன் சார்ந்த பிரச்சனைகளை அதிகரிக்கிறது, இந்த வேலையெல்லாம் செய்யுது. ஸோ அப்போ டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ் தான் கெட்ட கொழுப்பு, அதை நம்ம எடுக்காம இருக்கணும். ஸோ அந்த மாதிரியான எண்ணெய்கள் அந்த டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கிற ஃபுட் லேபிள்ஸ்ல இருந்துச்சு அப்படின்னா அந்த பொருளை நம்ம பயன்படுத்தக்கூடாது. அது நம்ம ஆரோக்கியத்தை கெடுக்கும், உடல் எடை அதிகரிக்கும், இருதய நாளங்களை வந்து அடைப்பை ஏற்படுத்தும், உடற்பருமனை உண்டாக்கும், பிசிஓடி பிசிஓஎஸ் மாதிரியான பிரச்சனையை உருவாக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ ஃபேட், கொழுப்பு, ஆயில் அப்படிங்கிறது கெட்ட கெட்டது மட்டுமே கிடையாது, அதுல நல்லது நிறைய இருக்கு. ஆனா எதுல அந்த நல்லது இருக்குன்னு தெரிஞ்சு நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னா நம்ம ஆரோக்கியமா இருக்க முடியும். ஆண்களும் சரி பெண்களும் சரி பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் பெண்கள் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. சைனோசைட்டிஸ், அதாவது தமிழில் பீனிசம் அப்படின்னு நம்ம சொல்வோம். ஸோ இந்த நோய் அப்படிங்கிறது வந்து நிறைய பேரை வந்து பாதிக்குது. இதனால் உண்டாகக்கூடிய மூக்கடைப்பு, ஸோ அதற்கு அறுவை சிகிச்சை செய்தும் வந்து எந்த விதமான பலன்களும் இல்லை. மீண்டும் மீண்டும் மூக்கடைப்பு உண்டாகிறதோ, தலைவலி உண்டாகிறது, மூக்குல இருந்து நீர் கொட்டுறது, இந்த மாதிரி பிரச்சனைகளால் பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் வந்து அதிகரிச்சுட்டே வராங்க. ஸோ இந்த சைனோசைட்டிஸ் அப்படிங்கிறது எதனால் உண்டாகுது, இதில் என்னென்ன வகைகள்லாம் வந்து இருக்குது, இதை சரி செய்யக்கூடிய ஒரு கஷாயம் எப்படி தயாரிக்கிறது, அதை பற்றி நம்ம பார்க்க இருக்கோம். இந்த சைனஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம தலையில எலும்புகளுக்கு இடையில இருக்கக்கூடிய காற்றறைகள். இந்த காற்றறைகளில் காற்று இருக்கும் பொழுது தான் நம்ம பேசக்கூடிய தொனி வந்து நல்ல ஒரு ஒரு ஹை பிச்சில் வந்து இருக்கும். ஒருவேளை இந்த காற்று அறைகளில் வந்து சளியோ இல்லை வந்து அங்கே வந்து இன்ஃப்ளமேஷன் இருந்து அங்கே இருக்கக்கூடிய தடிமன் அதிகமாகுது அப்படின்னா நம்ம பேசக்கூடிய இந்த தொனி வந்து ரொம்பவே வந்து ஒரு பேஸ் வாய்ஸில் வந்து இருக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த சைனசைட்டிஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நடக்குது. ஸோ இந்த மாதிரி நமக்கு காற்று அறைகளில் வந்து சளி தங்குறதோ இல்லை அங்கே வந்து ஒரு இன்ஃப்ளமேஷன் நடக்கும் பொழுது நமக்கு மூக்கடைப்பு வந்து உண்டாகும். அதே மாதிரி நமக்கு அடிக்கடி வந்து தும்மல் உண்டாகிறதோ, மூக்குலேருந்து வந்து நீர் கொட்டுறது, தலையோட முன்பகுதியிலையோ இல்லை கன்னங்கள் பகுதியிலோ கன்னத்தோட உள் பகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வலி, குனியும் போது தலை வந்து ரொம்ப பாரமாக இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு அறிகுறிகள்லாம் வந்து உண்டாகும். ஒரு சிலருக்கு நாட்பட்ட சைனசைட்டிஸ் தொந்தரவு இருந்தது அப்படின்னா எந்த விதமான வாசனையுமே வந்து அவங்களுக்கு தெரியாது. அவங்க பேசக்கூடிய தொனியே வந்து மூக்குலேருந்து பேசுகிற மாதிரியே இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலை தான் வந்து ரொம்ப க்ரானிக்காக இருக்கக்கூடிய ஸ்டேஜில் வந்து இருக்கும். ஸோ ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இன்ஃபெக்ஷனால் வந்து தலைவலி உண்டாகி அவங்களுடைய மூக்கோட நடுப்பகுதி வந்து வளைய ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போது நிரந்தரமாகவே அவங்களுக்கு மூக்கடைப்பு வந்து உண்டாயிடும். ஸோ நைட்டில் கண்டிப்பாக ஏதாவது வந்து ட்ராப்ஸ் விட்டால் தான் தூங்க முடியும், அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு வந்து தள்ளப்படுவாங்க. ஸோ இந்த சைனசைட்டிஸ் எதனால் வருது அப்படின்னா ரொம்ப காமனாக நம்ம உடம்போட வெப்பநிலை வந்து அதிகரிக்கிறது. ஸோ வெப்பநிலை அதிகரிக்கும் பொழுது அதனால் உண்டாகக்கூடிய அதிகப்படியான ஒரு ஹீட் வந்து சடனாக வந்து ஏதாவது குளிர்ச்சி தரக்கூடிய உணவுப் பொருட்களையோ இல்லை வந்து நம்ம தலைக்கு குளிக்கும் போதோ ஸோ நம்மளுடைய இந்த காற்று அறைகளில் வந்து நீர் தேங்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி தேங்கும்போது அங்கே ஒரு இன்ஃபெக்ஷன் உண்டாகுது. ஸோ வைரல் இன்ஃபெக்ஷன் வரலாம், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வரலாம், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வரலாம். அந்த மாதிரி ஒரு இன்ஃபெக்ஷன் வருது அப்படின்னா அவங்களுக்கு அதனுடைய தீவிரம் வந்து ரொம்ப அதிகமாகும். நிறைய பேர் வந்து சளி வந்து கட்டி கட்டியாக வந்து வருது, மூக்கில் வந்து சிராய் துண்டுகள் மாதிரி வந்து அந்த சளி வருது, கரு நிறத்தில் சளி வருது. ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா அந்த மாதிரி கரு நிறத்தில் வந்து சளி உண்டாகிறது. இந்த மாதிரியான விஷயம். ஒரு சிலர் வந்து என்ன சொல்லுவாங்க, என்னோட மூக்குக்குள்ளேயே எனக்கு வந்து ரொம்ப ஒரு ஸ்மெல் வந்து பேட் ஸ்மெல்லாக வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனோட ஒரு வெளிப்பாடு. ஸோ ஒரு சிலருக்கு அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி எப்பவுமே வந்து கம்மியாக இருக்குது, இல்லை சில வகையான மருந்துகள் வந்து எடுத்துக்கிறாங்க, இல்லை வந்து அவங்களுக்கு வேறு சில வகையான ஹெச்ஐவி இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்குமே அவங்களுடைய இந்த மூக்கோட உள்பகுதியில் ரொம்ப ஈஸியாக இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து உண்டாகி அவங்களுக்கு சைனோசைட்டிஸ் வந்து உருவாகலாம். ஸோ இந்த மாதிரியான காரணங்களால் நமக்கு வந்து நம்மளுடைய சைனஸ் ஏரியாவில் வந்து ஒரு இன்ஃபெக்ஷனோ இல்லை வந்து அதனை தொடர்ந்து இன்ஃப்ளமேஷனோ உருவாகும் போது அங்கே இருக்கக்கூடிய சளி வந்து கட்டுப்படுறது. அதே மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய இந்த ஜவ்வு வந்து தடிமன் ஆகும் பொழுது நமக்கு நாட்பட்ட சைனசைட்டிஸ் மாதிரியான தொந்தரவுகள் வந்து உண்டாகும். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் நம்ம இந்த சைனஸை வந்து குறைக்கக்கூடிய கஷாயம் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ அந்த மாதிரி நிலைகளை நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். ஸோ இந்த சைனசைட்டிஸ் கஷாயம் தயாரிக்கிறது எப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். சைனசைட்டிஸ் தொந்தரவுகளை சரி செய்யக்கூடிய சினிட் கஷாயம். இந்த கஷாயம் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம். லவங்கம், சிற்றரத்தை, துளசி, கண்டங்கத்திரி, கடுக்காய், அதிமதுரம். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ பொடி பண்ணி இந்த சினிட் கஷாய சூர்ணமாக வந்து வச்சுருக்கோம். ஒரு இரநூறு எம்எல் தண்ணீர் சேர்த்து அந்த தண்ணீர் வந்து நல்லா கொதிக்கும் பொழுது நம்ம இந்த சூர்ணத்தையும் சேர்த்து இப்போ வந்து கஷாயமாக்கலாம். இப்போது நம்ம இந்த சூர்ணம் ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த கஷாயம் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வந்து கொதிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். கஷாயம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை வடிகட்டிக்கலாம். ஸோ இப்போ இந்த கஷாயம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கஷாயத்தை உணவுக்கு அப்புறமா நம்ம ஒரு ஐம்பதுலேருந்து நூறு எம்எல் ரெகுலராக எடுத்துக்கும் போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கஃபத்தோட அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் உடம்பு குளிர்ச்சியும் வந்து அடையும். ஸோ பித்தம் வந்து அதிகரிக்கக்கூடிய நிலைகள்லேருந்தும் நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்துட்டு கூடவே வந்து மருந்தூட்டப்பட்ட நெய்களால் நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற வழக்கத்தையும் வந்து நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது இந்த சைனசைட்டிஸ் வந்து தீவிரமடையக்கூடிய நிலையிலேருந்து நம்ம குறைச்சிக்கலாம். ஸோ தொடர்ந்து அதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது முழுவதுமாக இந்த பிரச்சனையிலேருந்து விடுபடலாம். ஸோ கண்டிப்பாக இந்த கஷாயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நாள்பட்ட சைனசைட்டிஸ் இருக்கிறவங்க இந்த கஷாயத்தை ரெகுலராகவே எடுத்துக்கலாம். இல்லை ஒரு ரீசன்ட் டேஸாக தான் எனக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனை இருக்கிற வரைக்கும் இந்த கஷாயம் எடுத்துக்கிட்டால் போதும். உங்களுடைய அந்த தலைவலி, அதே மாதிரி மூக்கடைப்பு, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். ஸோ கூடவே வந்து மருந்தூட்டப்பட்ட நெய்களால் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதையும் வந்து வழக்கப்படுத்திக்கிறது. ஏன்னா சைனஸ் நோயால் பாதிக்கப்பட்டவங்க தலைக்கு குளிக்கிறதே வந்து ரொம்ப ரேராக இருக்கும். பட் ஆனால் நம்மளோட உடம்புல அதிகரித்த ஒரு பித்தம் இதுதான் வந்து அந்த சைனஸ்க்கான ஆரம்ப கட்டம். ஸோ நமக்கு அந்த பிரச்சனை இருக்கும் பொழுது இந்த மாதிரி கஷாயமும் அது கூட வந்து மருந்துகளும் எடுத்துக்கிட்டு அதனுடைய அளவு குறைஞ்ச பிறகு நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வந்து வழக்கப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த சைனஸ்லேருந்து நிரந்தரமாக விடுபட முடியும். ஸோ இன்னைக்கு இந்த சைனசைட்டிஸை சரி செய்யக்கூடிய கஷாயம் எப்படி தயாரிக்குங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. பொதுவாக நம்ம ஊர்களில் நம்ம யாரை ரொம்ப சாதாரணமாக நினைக்கிறோமோ அவங்க நமக்கு ஒரு பெரிய பக்கபலமாகவே வாழ்க்கைக்கு அமைவாங்க. ஒரு ஊரில் ஒரு சின்ன பையன், ஒரு இளைஞன், அவன் பேரு குப்பன். ரொம்ப அதிகம் படிக்காதவன். பாவம், அவனுக்கு அப்பா அம்மா யாருமே கிடையாது. சின்ன வயசுலயே குடும்பத்தில் எல்லாரையும் இழந்துட்டான். ஆனால் அதே ஊரில் உள்ள எல்லா குடும்பங்களுக்கும் அவன் செல்லப்பிள்ளை. குறிப்பாக அந்த ஊரில் இருக்கிற குட்டி பசங்க எல்லாருக்கும் ஃபேவரைட் அண்ணா, விளையாட்டு அண்ணா. அவங்களோட இறங்கி விளையாடுவான். யார் வீட்டில் என்ன வேலை சொன்னாலும் செய்வான். வேக வேகமாக போய் காட்டில் தோட்டத்தில் எல்லாமும் வேலை செய்வான். அப்பப்போ கையில் கிடைக்கிற காசை வச்சு குழந்தைங்களுக்கு ஏதாவது தின்பண்டம் வாங்கி கொடுப்பான். காசெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது குப்பனை பொறுத்த வரைக்கும். அதனாலேயே அவன் பேரில் ரொம்ப பிரியமாக இருப்பாங்க பிள்ளைங்க. எப்போ பார்த்தாலும் விளையாடிட்டே இருப்பாங்க. வேலை வந்தால் டக்குன்னு ஓடிடுவான், ஏன்னா காசு வேணுமே அப்படின்னு. அது மாதிரி ரொம்ப நல்ல ஒரு சுறுசுறுப்பான பையன். இது மாதிரி ஒரு நாளைக்கு அந்த குப்பன் அந்த குட்டி பசங்களோட கபடி விளையாடிட்டு இருந்தான் ஒரு பெரிய கிரவுண்ட்ல. தூரத்துல இருந்து ஒருத்தர் ஓடி வந்து டே குப்பா குப்பா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே வந்தாரு. யாருன்னு இவன் எட்டி பார்த்தா அந்த ஊர் ஜமீன்தார் வீட்டுல வேலை பார்க்குற ஒரு ஆளு. இன்னும் இவர் வந்திருக்காரு அப்படின்னுட்டு குப்பன் அவர்கிட்ட போகும்போதே யோசிச்சான், ஆஹா இவன் வந்திருக்கான் அப்படின்னா முதலாளி ஏதோ வேலை சொல்ல போறாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டே போனா அவன் நினைச்ச மாதிரியே இந்த வந்த வேலையாளு உன்னைய ஐயா கையோட கூட்டிட்டு வர சொன்னாரு, தென்னந்தோப்புல வேலை இருக்காமா வரியா அப்படின்னா. உடனே இவனும் சரி சரி நானும் வர்றேன் அப்படின்னு பிள்ளைங்களெல்லாம் டே போங்கடா அப்புறம் பாப்போண்டான்னு சொல்லிட்டு ஜமீன்தார் பின்னாடி தோட்டத்துக்கு போனான். இந்த வேலையாளோட தோட்டத்துக்கு போனா அங்கே தென்னந்தோப்புல ஜமீன்தார் உக்காந்துருக்காரு. போய் ஐயா வணக்கம் கும்பிடுறேன் அப்படின்னாரு. ஆ வா குப்பா நல்லா இருக்கியா அப்படின்லாம் கேட்டுட்டு, சரி நீ என்ன பண்ணு, அந்த தென்னை மரத்துல நிறைய காய் இந்த தடவை விளைச்சல் கொடுத்துருக்கு, நீ தான் விறுவிறுன்னு மரம் ஏறுவி இல்லையா, மரத்து மேலே ஏறி எல்லா காயையும் பறிச்சு போட்டுரு, நீ பார்த்து பறிப்பன்னு நல்லா தெரியும், ஏன்னா ரொம்ப இதுவாக இருக்கிற சின்னதாக இருக்கிறதெல்லாம் இப்போ பறிச்சிடக்கூடாது, விளைஞ்சிருக்கிறத மட்டும் எடுக்கணும், அதனால நீ பக்குவமாக அந்த வேலையை முடிப்ப, இப்போ காலையில் ஆயிருக்கு, ம சாயங்காலத்துக்குள்ளே எவ்வளோ முடியுதோ அவ்வளோவுக்கு நீ காய்களை பறி அப்படின்னு சொன்னார். அதுக்கு நான் வழக்கம் போல் உனக்கு பணம் தந்துடுறேன் அப்படின்னு ஜமீன்தார் சொன்னார். குப்பன் சொன்னா, இருக்கட்டும் முதலாளி, நீங்கள் என்ன என்னை கவனிக்காமல போறீங்க, நீங்கள் வேலை கொடுத்ததே சந்தோஷம் அப்படின்னு ரொம்ப சாமர்த்தியமாக சொல்லிட்டு தோப்புக்குள்ளே வேக வேகமாக போனான். மரத்து மேலே ஏற ஆரம்பித்தான். ஒரு ரெண்டு மூணு மரங்கள்ல நல்லா விளைஞ்சிருக்கிற இளநிகளை பறித்து பறித்து காயை பறித்து கீழே போட ஆரம்பித்தான். அப்புறம் ஒரு மரத்து மேலே ஏறி போனான். நிறைய கொலை தள்ளி இருந்துச்சு அந்த தென்னை மரம், அப்படி நிறைய காய்கள் இருந்தது. இந்த மேலே ஏறி அது கிட்டக்க போகும்போது தான் குப்பன் பார்க்கறான், அந்த தென்னங்காய்களுக்கு நடுவுல ஒரு பொட்டலம் இருந்தது, ஒரு துணிப்பை. இந்த துணிப்பை எப்படி இதுல வரும், தென்னை மரத்துல காய் வர்றதே பெருசு, துணிப்பை மூட்டையா வேற முளைக்குமா அப்படின்னு யோசிச்சவன் அந்த துணிப்பையை எடுத்து பார்த்தா அதுக்குள்ள நல்ல விலை உயர்ந்த நகைகளும் கொஞ்சம் கட்டு பணமும் இருந்துச்சு.
இவனுக்கு அதை பார்த்த உடனே என்னமோ ஒரு தப்பு நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுது. மலமலன்னு அதை எடுத்துட்டு கீழே இறங்கினா கொஞ்சம் தள்ளி தூரத்துல உக்காந்து கணக்கு பிள்ளையோட பேசிக்கிட்டு இருந்த ஜமீன்தார்கிட்ட போய், ஐயா ஐயா இது மாதிரி நாலு மரத்துல ஏறிட்டேன், இந்த அஞ்சாவதான மரத்துல ஏற போகும்போது அதுல இந்த மாதிரி ஒரு பொட்டலம் மேல காய்களுக்கு நடுவுல இருந்துச்சு, யாரோ கொண்டு வந்து ஒளிச்சு வச்ச மாதிரி எனக்கு படுதுங்க ஐயா, இது என்னன்னு பாருங்க அப்படின்னு வந்து கொடுக்குறாரு. ஜமீன்தார் அதை பிரிச்சு பார்த்த உடனே அவருக்கு புரிஞ்சிருச்சு, சரி இது என்னன்னு நம்ம கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொட்டலங்கத்துல உள்ள நகையையும் பணத்தையும் அவர் பத்திரப்படுத்திக்கிட்டாரு. நீ எதை பத்தியும் காட்டிக்காம நீ வாட்டுக்கு போய் உன் வேலையை பாரு அப்படின்னாரு. குப்பன் சரிங்க முதலாளின்னு சொல்லிட்டு மறுபடியும் போனா அந்த ஒரு மரத்தை மட்டும் விட்டுரு, அதை ம விட்டுட்டு மற்ற மரங்கள் எல்லாம் தென்னை காய்களை நீ பறிச்சு போடு அப்படின்னு சொன்னாரு. சரிங்க முதலாளின்னு சொன்னா அதே மாதிரி அந்த ஒரு மரத்தை விட்டுட்டு மீதி எல்லா மரத்துலையும் ஏறி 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 காய்களை பறிச்சுக்கிட்டே இருந்தான். அந்த நேரத்துல இந்த முதலாளியோட மைத்துனர் அவர் அந்த பக்கம் வந்தவரு, டே குப்பா என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. முதலாளி இது மாதிரி தென்னங்காய் பறிக்க சொன்னாங்க ஜமீன்தார் ஐயா, அதான் பண்ணிட்டு இருக்கேன் உடனே. ஆ சரி சரி ஓகே, நீ அதிலெல்லாம் பறி, இந்த ஒரு மரத்தை மட்டும் விட்டுரு அப்படின்னாரு அவரு. சரிங்க முதலாளி அப்படின்னா அவன் உடனே இந்த மைத்துனர் என்ன பண்ணாரு, அந்த எந்த மரத்துல தான் பணத்தை கட்டி வச்சாரோ அதுலயே சுத்தி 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 வந்தாரு. குப்பனுக்கு விஷயம் புரிஞ்சுது, ஆனா காட்டிக்கவே இல்லை. இந்த காட்சிய தூரத்துல இருந்து மறைஞ்சு ஜமீன்தாரும் பார்க்க ஆரம்பிச்சாரு. அப்பதான் அவருக்கு புரிஞ்சிச்சு, நம்ம நம்பி நம்ம உறவுக்காரன்னு நினைச்சு ஆஹ் நம்பிக்கையோட வீட்டுக்குள்ள விட்டு காசு பணத்தை எல்லாம் புழங்க விட்ட நம்மளோட உறவுக்காரனை இப்படி பண்ணிட்டான். அவன் கஜானாவில இருந்து நகையையும் பணத்தையும் எடுத்து கொண்டு வந்து மேல ஒளிச்சு வச்சிருந்திருக்கான். ஆனா யாரோ ஒருத்தன் யாரும் இல்லாத அனாதைன்னு நம்ம நினைச்ச குப்பை எவ்வளவு நேர்மையா இருக்கான்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டாரு. நகையையும் பணத்தையும் பத்திரப்படுத்தினாரு. இந்த குப்பன் தென்ன தென்னங்காயெல்லாம் பறிச்சு வந்ததுக்கு அப்புறமா மறுநாள் காலையில கூப்பிட்டு, இனிமே இங்க நடக்கிற நிர்வாகத்தை எல்லாம் நீ தான் பாத்துக்கணும்னாரு. குப்பன் சொன்னா, முதலாளி நான் அதிகம் படிக்காதவன், எனக்கிட்ட போய் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா எனக்கு என்ன விவரம் தெரியும், எனக்கு ஒண்ணுமே தெரியாதே அப்படின்னு சொன்னான். அப்ப அவர் சொன்னாரு, படிப்பை விட பட்டத்தை விட பண்பும் நேர்மையும் தான் என்னைக்குமே நம்பகத்தன்மையானது. அதனால உன்னால முடியும், கணக்கெல்லாம் கொஞ்ச நாள்ல கத்துக்கலாம், நீயே முயற்சி பண்ணுன்னு சொல்லி அவனுக்கு ஒரு பெரிய பதவியை அவருடைய ஜமீன்ல கொடுத்தாரு. ஆனா அந்த பணத்தை ஒளிச்சு வச்ச மைத்துனர் என்ன ஆனார் தெரியுமா? பல நாளைக்கு அவர் அந்த மரத்தையே சுத்தி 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 வந்துகிட்டே இருந்தார். சிந்திக்கலாமா? நன்றி.